أنشد الكون سرورا، مرحبا أزكى الرجال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் எண்பது. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம்தான் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை. இந்த ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையிலே பல்வேறு செய்திகள் பேசப்பட்டது, எழுதப்பட்டது. இதை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையெழுத்திட்டார்கள், முத்திரை வைத்தார்கள் என்பதை என்ன செய்யறோம்? கையெழுத்துனா என்ன, முத்திரை வைத்தார்கள் என்பதை என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அதுல பேசப்பட்ட முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், மக்காவிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய மதத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி மதீனாவுக்கு வருவார்கள் என்றால், அல்லாஹுடைய தூதரிடத்திலே முஷ்ரிக்குகள் சொல்கிறார்கள், வருவார்கள் என்று சொன்னால் நீங்க அவர்களை திரும்ப அனுப்பிவிட வேண்டும். எவ்வளவு அநீதி! இது அடுத்த வார்த்தை சொல்கிறது, மதீனாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தால் நாங்கள் திரும்ப அனுப்ப மாட்டோம் அப்படின்னு ஒரு அநீதியான ஒரு நிகழ்வை அந்த ஒப்பந்தத்துல கொண்டு வந்து முஷ்ரிக்குகள் சேர்க்கிறார்கள். இந்த நேரத்துல அல்லாஹுடைய தூதர் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு என்ன செய்யறாங்க, அந்த ஒப்பந்தம் வந்து எழுதி முடிக்கப்படுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், இந்த ஒப்பந்தத்தை செயலிழக்க செய்யக்கூடிய வகையில ஒரு வசனத்தை அல் குர்ஆன்ல இறக்குறான். அது மும்தஹினா என்கின்ற அத்தியாயத்தினுடைய அறுபதாவது அத்தியாயத்தினுடைய பத்து பதினொன்றாவது வசனம். அதுல அல்லாஹ் பேசும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா ஜாஅக்குமுல் முஃமினாத்து முஹாஜிராத்தின் ஃபம்தஹினூஹுன்ன, மூமினாக மூமினான பெண்கள் ஹிஜ்ரத் செய்து உங்களிடத்திலே வந்தால் ஃபம்தஹினூஹுன்ன, அவர்களுடைய ஈமானை சோதியுங்கள், அவர்களை சோதியுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுது. அதுக்கு அர்த்தம் என்ன? அவர்களுடைய ஈமானை சோதியுங்கள். அல்லாஹு அஅலமு பி ஈமானிஹின்ன, அவர்களுடைய ஈமானை அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்களின் ஈமான் நம்பிக்கையை அல்லாஹ் தான் நன்கு அறியக்கூடியவன் என்று அல் குர்ஆன்ல வசனத்தை இறக்குகிறான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், முழு செய்தியும் நம்ம பார்த்துருவோம். ஃபைன் அலிம்துமூஹுன்ன முஃமினாத்தின், அவங்க மூமின் தான் நீங்க அறிந்து கொண்டால், ஃபலா தர்ஜிஊஹுன்ன இலல் குஃபாரி, அந்த மக்கத்து நிராகரிப்பாளர்களின் பக்கம் திரும்ப அனுப்பிடாதீங்க. லாஹுன்ன ஹில்லுல் லஹும், அவர்களுக்கு இவர்கள் ஹலால் கிடையாது. வலாஹும் ஹில்லூன ஹில்லூன லஹுன்ன, இவர்களுக்கு அவர்களும் என்ன இல்லை, ஹலால் இல்லை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லிவிட்டு தொடர்ந்து அந்த வசனத்தின் தொடர்ச்சியிலே பல செய்திகளை, மகர் வாங்கியிருந்தா அதை கொடுத்துருங்க, அவர்களும் அதே மாதிரி ஏதாவது மகர் கொடுத்திருந்தா அதை திரும்ப ஒப்படைச்சிருங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய இதுதான் அல்லாஹுடைய சட்டம். அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அவங்களுக்கு மத்தியில நீதிபதியாக இருக்கின்றான். அல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹ் அறிந்தவன், ஹக்கீம் ஞானமுடையவன் என்கின்ற செய்தியை அல் குர்ஆன்ல பதிவு செய்கின்றான். அந்த வசனத்தை என்ன செய்யுங்க, எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அப்படி சொல்றான். இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, உம்மு குல்சும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு சஹாபி பெண்மணி, உம்மு குல்சும்னா ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஒருத்தவங்க இருந்தாங்க. இந்த உம்மு குல்சும் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது உக்பா அவங்களுடைய மகள் இது. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு மதீனாவை நோக்கி வருகிறார்கள். இவர்களுடைய சகோதரர், இந்த உம்மு குல்சும் அவர்களுடைய சகோதரர்கள் உமாரா, வலீத் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட வராங்க, எங்களுடைய பெண்ணை நீங்க திரும்ப அனுப்பிடணும் அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இணை வைப்பாளர்களுக்கும் மத்தியில் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை அல்லாஹ் செயலிழக்க செய்திருந்தான். குறிப்பாக அந்த பெண்கள் விஷயத்துல அதை செயலிழக்க செய்திருந்தான். அந்த பெண்களை இணை வைப்பாளர்களிடம் திருப்பி அனுப்ப வேண்டாம் என்று முஸ்லிம்களை தடுத்தான். அப்ப இந்த வசனம் ஏன் இறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற அந்த காரணத்தை நம்ம பார்க்கும் பொழுது, உம்மு குல்சும் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, ரசூலுல்லாஹுடைய மகள் இல்ல, ஆஹ் உக்பா அப்படிங்கிறவருடைய மகள் உம்மு குல்சும். இவங்க என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். மதீனாவுக்கு வந்துட்டாங்க. இப்ப இவர்களுடைய சகோதரர் உமாரா, வலீத் என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் அல்லாஹுடைய தூதரை சந்திச்சு, இப்படி எங்க மக, எங்களுடைய வீட்டுல உள்ள பெண் இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இங்க வந்துட்டாங்க, நீங்க அவங்கள திருப்ப அனுப்பிடணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய தூதரிடத்துல பேசுறாங்க. நபியவர்களுக்கும் இணை வைப்பவர்களுக்கும் மத்தியில செய்யப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருந்தான், அப்பதான் செயலிழக்க செஞ்சிருந்தான். அந்த ஒப்பந்தம் செயலிழக்க ஆரம்பிச்சு, அந்த செயலிழக்க செய்த அந்த நேரம் தான் அவங்க பேசக்கூடிய அந்த நேரம் செயலிழக்க செய்திருந்தான். குறிப்பா பெண்கள் விஷயத்துல அதை வந்து என்ன செஞ்சிட்டான், முழுமையாக அல்லாஹ் செயலிழக்க செய்திருந்தான். அந்த பெண்கள் இணை வைப்பாளர்களிடம் திரும்ப அனுப்ப வேண்டாம், ஈமான பரிசோதிங்கன்னு அல்லாஹ் சொல்றான்ல, அப்ப இணை வைப்பாளர்கள்ட்ட திரும்ப என்ன செய்யாதீங்க, அது ஈமான் சரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர் அவர்களை திரும்ப இணை வைப்பாளர்களிடம் அனுப்ப வேண்டாம் அப்படின்னு என்ன செஞ்சான், தடுத்தான். அந்த அந்த சோதனை செய்தல் பற்றிய இந்த வசனத்தை அப்பதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், இறக்கி அருளினான் என்கின்ற செய்தியை இந்த வரலாற்று நிகழ்வுல இருந்து என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நீதமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அநியாயமான ஒரு ஒரு ஒப்பந்தம் எழுதப்படுமானால் அதை அல்லாஹ் கண்டிக்கிறான். அநியாயமா உனக்கு உன் மேல ஒருத்தன் வந்து ஒரு ஒப்பந்தத்தை திணிக்கிறான், ஒப்பந்தத்தை வந்து செயல்படுத்த முனைகிறான் என்று சொன்னால் அது இந்த மார்க்கத்திலே தடுக்கப்பட்டது. அப்ப இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடுதலாக சொல்லக்கூடிய செய்தி என்ன, ஃபம்தஹினூஹுன்ன, அவர்களை சோதித்து பாருங்கள் என்கின்ற செய்தி. இந்த ஃபம்தஹினூஹுன்ன அவர்களை சோதியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சோதிக்கணும் அப்படின்னு இப்னு அப்பாஸ் கேட்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த பெண்களை சோதித்தார்கள்? சோதிக்கிறதுனா அவர்களை வந்து பிசிக்கலா சோதிக்கிறதா? கிடையவே கிடையாது. அவர்களை வந்து உடல் உடல் ரீதியாக சோதிப்பதா? கிடையவே கிடையாது. எப்படி சோதிக்கிறது? அவங்க வாக்குறுதி கொடுக்கிறது தான் சோதனை. அவங்க என்ன வாக்குறுதி கொடுக்கணும்? அவங்க சொல்லணும், நான் கணவர் மேல கோபப்பட்டுட்டு என்ன செய்யல, வெளிக்கிளம்பி இந்த ஹிஜ்ரத்துக்கு வரல, அல்லாஹ்வின் மீது சத்தியமா ஒரு பூமியின் மீதான வெறுப்பினால் நான் என்ன செய்யல, இந்த ஹிஜ்ரத்தை நான் செய்யல. அதே மாதிரி அல்லாஹின் மீது சத்தியமாக உலக லாபத்தை தேடியும் நான் இந்த ஹிஜ்ரத்தை செய்யவில்லை. அடுத்து அல்லாஹின் மீது சத்தியமாக அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசித்ததால் தான் இந்த ஹிஜ்ரத்தை நான் மேற்கொண்டேன் என்றெல்லாம் அவர்கள் என்ன செய் என்ன சொல்லணும், அவர்கள் கூறச் செய்துதான் அல்லாஹுடைய தூதர் சோதித்தார்கள். வாக்குறுதி கொடுங்க, நான் அல்லாஹ்வின் தூதரையும் நேசிச்சதாலதான் இந்த மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி வந்திருக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த வசனத்துல சொல்றான். அப்ப இது ஒரு அற்புதமான ஒரு வசனம், வரலாற்று நிகழ்வுகளை சுமந்து நிற்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக ஒரு அநீதி இழைக்கப்படும் பொழுது அந்த அநீதிக்கு ஆதரவாக என்ன செய்யாதீங்க. அது agreement டே எழுதப்பட்டிருந்தாலும் அது வந்து கிழித்து எரியப்பட வேண்டியது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசனம். அது அல்லாஹ் இங்கே சொல்லி காண்பிக்கின்றான். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.